ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிக்காரர்களுக்கும் டிசம்பர் 4ஆம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக கிரக நிலைகளின் அடிப்படையின்படி என்ன விதமான மாற்றத்தெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஏதாவது பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கா, ஆக மொத்தத்தில் இந்த கிரகத்தோடைய தன்மையால் என்னென்ன விதமான மாற்றத்தெல்லாம் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அந்த வகையில் கன்னிராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல்லாக உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Murugan astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். அதே போல் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. எப்பொழுதுமே மற்றவங்க கிட்ட சிரிச்சிட்டு தான் பேசுவாங்க. சிரிப்பு தான் அவங்களுக்கு அழகான ஒரு விஷயம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இரண்டு வகையான வீடு. ஒன்று வளர்ந்த வரைக்கும் ஒரு வீடாக இருக்கும். வளர்ந்ததுக்கப்புறம், அதாவது சின்ன வயசில் பாட்டி தாத்தா வீட்டில் வளர்ந்துட்டு பெரிய வயசில் அப்பா அம்மா வீட்டில் வளர்கிற மாதிரி தான் இவங்களுக்கு இரண்டு வீடு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவங்களுக்கு புத்தி கூர்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருப்பதால் இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையுமே ஏமாற்றவே முடியாது. இவங்களும் மற்றவங்களை ஏமாற்றி வாழணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை இவங்களுக்கு அமையாது. பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே பிறப்பிலேயே இடவசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சமாவது இவங்க பேரில் சொத்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு பணம் சார்ந்த விஷயம் எப்பயுமே வராது. எப்பொழுதுமே இவங்களை சுற்றி பண விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். கையில் எப்பொழுதுமே பணம் காசு தங்கிக்கிட்டே இருக்கும். சொல்லப்போனால் பண விஷயத்தில் இவங்க ரொம்ப ராசிக்காரங்க அப்படின்னே சொல்லலாங்க. இவங்களுடைய உருவத்தை வச்சு இவங்க என்ன வயசு அப்படின்னு நம்மளால் கணிக்கவே முடியாது. அந்தளவுக்கு ரொம்பவே அழகாக இருப்பாங்க. அவங்க வயசுக்கும் அவங்களுடைய தோற்றத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இருக்காது. 40 வயசுன்னு சொல்லுவாங்க, ஆனால் பார்த்தா 20 வயசு போல தான் காணப்படுவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே இளமையானவங்களாக தான் இந்த கன்னிராசிக்காரங்க மோஸ்ட்லி காணப்படுவாங்க. மேலும் இவங்களுக்கு படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். கலை சார்ந்த விஷயமும் ரொம்ப பிடிக்கும். இதனாலேயே இந்த இரண்டு விஷயத்தில் ஏதோ ஒன்று கற்றுக்குவாங்க.
மேலும் இவங்களை யாராவது ஏமாற்றணும்னு நினச்சா ஏமாற போகிறது இந்த கன்னிராசிக்காரங்க கிடையாது. இவங்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான். ஆனாலுமே இவங்கக்கிட்டையும் ஒரு மைனஸான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேச வேண்டிய இடத்துல பேசாமல் விடுறது தான் இவங்களுக்கு மைனஸான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எல்லா விஷயத்தையுமே ரொம்பவே நகைச்சுவையாக எடுத்துக்குவாங்க. நம்மளை போலவே எல்லாருக்கும் வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாருக்கிட்டையுமே ஃப்ரீயாக அட்வைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. தன்னை சுற்றி இருக்கவங்க எப்பொழுதும் சிரித்த முகத்தோடே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுவாங்க. இதனாலேயே இவங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும். சோகமாக யாராவது இவங்க முன்னாடி உட்காந்துட்டா போதும், அது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உடனே அவங்கள அந்த விஷயத்துலேருந்து எப்படி மீட்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நுணுக்கமாக புரிஞ்சுக்கிட்டு அவங்கள உடனடியாக வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு இவங்க ரொம்பவே புத்திசாலிங்க. ஞாபக சக்தி இவங்ககிட்ட அதிகமாக இருப்பதனால இவங்கக்கிட்ட உங்களால் எந்த ஒரு விஷயத்தையுமே ஏமாற்ற முடியாது, ஏமாறவும் அவங்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும், என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள், அதாவது இந்த ராசி ரீதியாக என்ன நிறங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிறம் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுது. ஏன்னா அது வந்து உங்களின் ஆளுமையை பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எந்த கடவுளை ராசி ரீதியாக நீங்கள் வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா, புத பகவான், விஷ்ணு பகவான், நாராயணன் ஆகியோரை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் ராசி ரீதியாக நிறைய விதமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் மகிழ்ச்சியான பல வகையில் வளர்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி தொழில் ரீதியாக பண ரீதியாக நீங்கள் ஏதாவது ஒரு கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஏதாவது தடை தாமதம் வந்திருக்கும், அந்த விஷயம்லாம் நீங்கள் போகுது. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரித்து ரொம்ப சந்தோஷமாக காணப்படுவீங்க. புதிய முயற்சி அனைத்துமே மிக எளிதாக வெற்றி அடையும். எதிர்பாராத பணவரவு கிடைப்பது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த பௌர்ணமியானது ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷமாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. திருமண முயற்சி சாதகமான பலனை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுப நிகழ்ச்சிகளை திட்டப்பட்டபடியே நடத்தி முடித்து மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொண்டு சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னும் சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான திருப்பு முனை மாதமாகவும் நாட்களாகவும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்கிறாங்க.
மேலும் அலுவலகத்தில் உற்சாககரமான சூழ்நிலையே இருக்க போகுது. பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரமும் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த உதவிகள் மற்றும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விடவும் வியாபாரமும் லாபமும் கூடுதலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். மாத பிற்பகுதிக்கு மேலே சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும். பற்று வரவில் கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பல வகையிலும் அனுகூலமான காலம் கிடைக்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 4, 5, 8, 10, 13, 15. சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் 1 இரவு முதல் 2, 3 இரவு வரை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 7, 9. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் மற்றும் விநாயக பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பயணங்களில் லாபம் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். வியாபார சிந்தனை உடையவங்களாக காணப்படுவீங்க. உத்தியோகத்திற்கு சம்பளம் சரிவர வராமல், அதாவது காலம் தாழ்த்தி கொடுத்து வந்த சம்பளம் இனி மாத ஆரம்பத்திலேயே கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவிகள் தாங்கள் எதிர்பார்த்தவாறு தங்களுடைய இதுவரை சேர்த்து வைத்த நகை சீட்டில் தங்களுக்கு புதிய நகை வாங்குவீங்க. வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்க. இன்னும் சிலருக்கு தாங்கள் திரைப்படத்தில் சேர்வதற்காக ஒரு தொகையை தயாரிப்பாளருக்கு தர வேண்டிய விஷயம் நடக்கும். இருப்பினும் கூட அந்த திரைப்பட பெயரை பற்றி நன்கு ஆராய்ந்து எந்த ஒரு முடிவும் எடுப்பது நல்லதுங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருங்க. பாடங்களை கவனமாக படிங்க. மேலும் நீங்கள் பைரவருக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அவரது பாதத்தில் மிளகு வைத்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தடைப்பட்டு வந்திருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடந்து முடியும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை கன்னிராசிக்காரங்க அனைவருக்குமே இந்த டிசம்பர் 4ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.